மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். காலையில் சில ஊடகங்கள் மட்டும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. ஏன்னா நம்ம வீட்டிலெல்லாம் படிக்கக்கூடிய பிள்ளைங்க இருக்கிறாங்க. படிக்கக்கூடிய பிள்ளைங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. என்ன அப்படின்னா, இந்தியர்களுக்கு ஆஸ்திரேலியா தடை விதித்திருக்கிறது. இந்திய மாணவர்களுக்கு, படிக்க செல்லக்கூடிய இந்திய மாணவர்களுக்கு அவர்கள் தடை விதித்திருக்கிறார்கள். மோடியால், ஆர்எஸ்எஸ்ஆல் இந்தியா பேர் அவமானத்தை சந்தித்திருக்கிறது. இந்தியா தலைகுனிந்து நிற்கிறது. அதாவது பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கு இல்லையா, பீகார், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், இது மாதிரியான மாநிலங்களிலிருந்து ஆஸ்திரேலியாவில் படிக்க சென்றிருக்கிறார்கள் மாணவர்கள். அவர்களுடைய கல்வி சான்றிதழ்கள் எல்லாமே போலியாக இருந்திருக்கிறது. அதனுடைய அதனோட அது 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 பார்த்துட்டு அவங்க ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இனிமேலாக இந்திய மாணவர்களுக்கு இங்கே படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாரும் கிளம்பி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்திய மாணவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக மற்ற மாநிலத்தை சார்ந்த மாணவர்களுக்கும் இனிமேலாக ஆஸ்திரேலியாவில் படிக்க முடியாது அப்படிங்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், மோடியினுடைய கல்வி சான்றிதழை போலியானது அப்படிங்கிற வழக்கு இன்றைக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. நீதிமன்றம் பொறுத்து பொறுத்து வேற வழி இல்லை, மோடியை காப்பாற்ற முடியாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதோ என்னவோ, அவங்க என்ன சொன்னாங்க, மோடி காலத்தில் படித்தவனுடைய முழு சர்டிஃபிகேட்டை, எல்லாருடைய சர்டிஃபிகேட்டையும் கொண்டு வாடா அப்படின்னு சொல்லி பல்கலைக்கழகத்துக்கு ஆர்டர் போட்ட நிகழ்வெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்தியாவுடைய வருங்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இனிமேலால் ஆஸ்திரேலியாவில் வாய்ப்பு இல்லை, நீ எல்லாம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. பாருங்களேன், எவ்வளவு தூரம் கல்வியை மிக மோசமானதாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் மோடியும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து. ஒரு புகழ்பெற்ற படம் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். அயோத்தியில் ஒரு பையனை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய மோடி, டாக்டர் அம்பேத்கரும் நேருவும் பள்ளிக்கூடத்திற்கு குழந்தையை கூட்டிச் செல்லக்கூடிய காட்சி. இது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மோடி நம்பக்கூடிய, ஆர்எஸ்எஸ் நம்பக்கூடிய, அமித்ஷா நம்பக்கூடிய சனாதன தர்மத்தில் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை தவிர்த்து நீங்கள் மற்றவர்களுக்கு எல்லாருமே கல்வி என்பது பெரும் சிக்கலுக்குரிய விஷயம். அந்த காலத்திலேருந்தே அப்படிதான். இப்போ வேதம் ஒருத்தன் ஒரு சூத்திரன் வேதம் படிக்கிறதுக்கு விரும்புகிறானா என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஈயத்தை தூக்கி ஊத்து சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? அம்பேத்கர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் இங்கே படிக்கிறதுக்கு. அவரை படிக்க விடாமல் செஞ்சது எது எது எல்லாருக்கும் தெரியும் தானே. அவருக்குன்னு குடிக்கிறதுக்கு தனியாக டம்ளர் வச்சிருந்தது ஏன், எங்கே நடந்தது? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அது டாக்டர் அம்பேத்கர் காலகட்டத்திலேருந்து இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமாயண காலத்திலேருந்தே அது ஆரம்பிக்குது. சம்புகனுடைய தலை எதற்காக இருக்கப்பட்ட கல்வி, கல்விக்காக சம்புகனுடைய தலை ராமனால் வெட்டப்பட்டது அப்படிங்கிறதானே? ஏன் ஏகலவியனுடைய கைவிரல் வந்து கட்டை விரல் கேட்கப்பட்டது இல்லையா? அர்ஜுனனை விட துரோணாச்சாரியர் கற்றுக் கொடுக்கக்கூடிய மாணவர்களை விட எல்லாம் மிகப்பெரிய அளவில் வில்வித்தையில் வீரனாக இருக்கக்கூடிய பழங்குடியினத்தை சார்ந்த ஏகலவியன் இவர்களோட பெரிய ஆளாயிருவா அப்படிங்கிற பயத்தின என்ன பண்ணாங்க, கட்டை விரலை கேட்டாங்க. இதானே வரலாறு. இதை நம்முடைய இது அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ரோஹித் வெமுலா இதற்காக தற்கொலை செய்து கொண்டார். இன்றைக்கு பல்கலைக்கழகங்களில் தற்கொலைகள் அப்படிங்கிறது நடக்குதா இல்லையா படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு? இது நான் சொல்றது இந்தியாவுக்கு உள்ள நடக்கிறது. இப்போ இந்தியாவிலிருந்து வெளியே அனுப்புறான், பிஜேபி மாநிலங்களிலிருந்து வெளியே அனுப்புறான். அவன் போறவன் பூரா போலி சான்றிதழ், போலி சர்டிபிகேட்டோட போறான். உங்களுக்கு சில காலத்துக்கு முன்னாடி, சில காலம்னா ரொம்ப ரொம்பலாம் ஆகலை, பக்கத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் யோகியினுடைய அரசாங்கத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு வீடு எரியுது. அந்த வீட்டில் இருந்து ஒரு பிள்ளை, சின்னஞ்சிறிய சிறுமி, புத்தகத்தை எடுத்துகிட்டு ஓடுறா. அவளுக்கு தெரிஞ்சிருக்கு இது வந்து ரொம்ப முக்கியமானது படிப்பு. வேற எதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த வைரம் இருந்திருக்கலாம், தங்கம் இருந்திருக்கலாம், பணங்கள் இருந்திருக்கலாம், இல்லையா, ஏதோ இருந்திருக்கலாம். ஆனால் அந்த குழந்தை அதையெல்லாம் எடுக்கலை. இது இருந்தால் அதையெல்லாம் வாங்கிடலாம்னு அவளுக்கு தெரியும். அதனால தான் அவள் புத்தகத்தை எடுத்துகிட்டு ஓடுறா. அது உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்ந்திருப்பது என்பது வரவேற்கிறது. அப்போ நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, பிள்ளைகளுக்கு படிக்கணும், ஆனால் அதை தடுக்கணும். இது யாருடைய அஜெண்டா? இதை யார் தொடர்ந்து செய்து கொண்டு வர்றா? ஏன்னா சொல்கிறாங்க, பிஜேபிக்காரங்களே சொல்கிறாங்க, படிக்கிறவன் இருந்தால் எங்களுக்கு அந்த அந்த இடத்துல அதிகாரத்துக்கு வர முடியாது. அப்போ பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குறது. இது வந்து தொடர்ந்து இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பாருங்க, நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்து என்ன நடக்குது, என்ன நடக்குதுங்க? கடந்த சில மாதங்களில் மட்டும் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக மௌன விரதம் இருக்கிற மௌன அஞ்சலி செலுத்த போகிறோன்னு ஒரு டேட்டா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்களா இல்லையா? இதுக்கெல்லாம் மோடி என்ன பதில் சொல்ல போறாரு? இது தொடர்பாக கேள்வி கேட்டால் தான் அமித்ஷா கோவம் வந்துடும். எப்பா நீட்டு பற்றி என்னப்பா சொல்ல போகிற, என்ன சொல்ல போகிற? அது வந்து திமுகவுக்கு வேறு வேலை இல்லை, அவங்க உண்மையான விஷயங்கள் வந்து திசை திருப்புறதுக்காக அவங்க பண்ணுறாங்க. எங்கள் உண்மையான விஷயமே நீட்டு தான்ப்பா. அமித்ஷா தெரியுமா உங்களுக்கு? எங்களுடைய உண்மையான விஷயம் எங்கள் பிள்ளைய படிக்கணும். எங்கள் பிள்ளைய படிக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு நீ நீட்டை கொண்டு வந்திருக்கிற. நீட்டு மூலமாக நீ என்னெல்லாம் செஞ்சிட்ருக்க அப்படிங்கிறது தெரியும். நீ ஊழலை இன்னைக்கு சட்டமாக்கி இருக்கிற நீட் மூலமாக, இல்லையா? முன்னாடி எப்படி இருந்தது, இன்னைக்கு நீ சட்டமாக்கிட்ட. ஊழல் செய்யலாம், ஊழலையே சட்டமாக்கிட்ட நீட் நீட் மூலமாக. இது எங்களுக்கு தெரியாதா என்ன? இந்திய மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா நீ அமித்ஷா? அதாவது நான் ஒன்று சொல்கிறேன், படிப்பில் கை வைப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள், மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து. ஆனால் அதையெல்லாம் மீறி நாங்கள் வந்துட்டுருப்போம். ஆனால் ஒரு புறம் என்னென்னா, இந்த மாதிரியான இந்தியாவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை படிப்பதற்கு அதற்கான வழிவகைகளை செய்யாமல் இருட்டடிப்பு செய்யக்கூடிய வேலை. மறுபுறம் இங்கிருந்து படிக்க செல்பவர்களுக்கெல்லாம் பெருமளவில் இந்த மாதிரியான மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி. நீங்கள் பீகாரில் தான் தெரியும் வினாத்தாள் மோசடி இல்லையா, வினாத்தாள் கசிகிறது. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மத்திய பிரதேசத்திலிருந்து வந்த செய்தியை உங்களுக்கு மறக்க முடியுமா? அவ்வளோ சீக்கிரம் நம்ம மறந்துட முடியுமா? மத்திய பிரதேசத்தில் என்ன நிகழ்ந்தது? உலக அளவில் இதுவரைக்கும் நடக்காத அளவிற்கு வினாத்தாள் மோசடி நடந்தது இல்லையா? வியாபம்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்கலையா? எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் மர்மமான முறையில், அது தொடர்பான எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், இதெல்லாம் நடந்ததா இல்லையா?
அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு இந்த வந்திருக்கக்கூடிய செய்தி என்பது மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்குது. அப்போ நம்முடைய கல்வி கூடங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது, எப்படி மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதான் நீங்கள் உத்தரப்பிரதேசத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப பள்ளிக்கூடங்கள்லேயே மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறதுங்க. ஆரம்ப பள்ளிக்கூடங்கள், அரசு ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் எல்லாம் மூடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இத்தனை வருடம் யோகியினுடைய ஆட்சியில் எத்தனை பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கிறது, கணக்குகள் இருக்கிறது. அப்போ படிப்புகளை இல்லாமல் ஆக்குவதற்கான தொடர் திட்டங்களை இவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இது நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்போ இப்போ ஒரு விஷயம், இங்கே படிக்கிறவன் படிச்சுட்டு போகிறவன் பூரா வந்து போலி சான்றிதழில் போகிறான். இது என்னங்க இதெல்லாம்? மோடியால் இன்னும் எவ்வளோ பெரிய அவமானத்தை எல்லாம் இந்தியா சந்திக்க வேண்டி வரும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம என்னங்க சொல்றோம், நான் தானே ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, மோடியே போலி சான்றிதழில் படிச்சுட்டு ப படிக்காததை படித்தேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறாருங்கிற செய்திகள் வலுவாக இருந்திருக்கு. அது தொடர்பான கேஸ் கூட கோர்ட்டில் இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.